ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ரெண்டு முக்கியமான அறிவியல் டாப்பிக்கிலிருந்து கேள்வி பதில்களை பார்க்க போகிறோம். முதல் டாபிக் புற்றுநோய், ரெண்டாவது டாபிக் எய்ட்ஸ். புற்றுநோய் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து 12 கேள்வியை பார்க்க போகிறோம். எய்ட்ஸ் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து 7 கேள்வியை பார்க்க போகிறோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா 19 கேள்வி தான் இருக்குது. இந்த 19 கேள்வியிலிருந்து கண்டிப்பாக கேள்விகள் எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு நம்ம புற்றுநோய் அப்படிங்கிற டாப்பிக்கிலிருந்து கேள்விகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் என்றைக்கு கொண்டாடப்படுகிறது? தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம். இதுக்கான விடை நவம்பர் 7. நவம்பர் 7 தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம். அடுத்து ரெண்டாவது கேள்வி, உலக புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் என்று கொண்டாடப்படுகிறது? விடை பிப்ரவரி 4. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி 4 என்பது உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினம். நவம்பர் 7ங்கிறது தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம். அடுத்து மூன்றாவது கேள்வி, புற்றுநோய் என்ற சொல்லுக்கு லத்தீன் மொழியில் என்ன என்று பொருள்? புற்றுநோய் என்ற சொல்லுக்கு லத்தீன் மொழியில் என்ன என்று பொருள்? விடை நண்டுன்னு அர்த்தங்க. புற்றுநோய் அப்படிங்கிற சொல்லுக்கு லத்தீன் மொழியில் நண்டு அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்து நான்காவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, புற்றுநோயை பற்றிய படிப்புக்கு ஆன்காலஜி என்று பெயர். காரணம், கட்டுப்பாடற்ற அபரிமிதமான செல் பிரிதல் புற்றுநோயாகும். செயல் கிடையாது, செல் பிரிதல். இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது கட்டுப்பாடு இல்லாமல் அதிகமாக செல் பிரிஞ்சால் அதைத்தான் புற்றுநோயின்னு சொல்கிறாங்க. புற்றுநோயை பற்றி படிக்கிறாங்கன்னா அதுக்கு ஆன்காலஜி அப்படின்னு பேர். இதை வந்து டைரெக்டாக கூட கேட்கலாம், சரிங்களா? இப்படி கூற்று காரணமாக கேட்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது, டைரெக்டாகவே கேட்கலாம். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, ஆன்காலஜி அப்படின்னு பேர். அடுத்து ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, புற்று செல்கள் உடலின் தொலைவில் உள்ள பாகங்களுக்கும் இடம்பெயர்வது மெட்டாஸ்டாசிஸ் எனப்படும். காரணம், நுரையீரல், எலும்புகள், கல்லீரல், தோல், மூளை ஆகியவை மெட்டாஸ்டாசிஸ் காரணமாக அடிக்கடி பாதிக்கப்படுகின்றன.
இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது புற்றுநோய் செல்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த செல்கள் உடம்புடைய ஒரு பாகத்திலேருந்து இன்னொரு பாகத்துக்கு போச்சுன்னா அதைத்தான் மெட்டாஸ்டாசிஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்படி மெட்டாஸ்டாசிஸ் ஆகிறதுனால அடிக்கடி பாதிக்கப்படக்கூடிய உறுப்புகள்னு பார்த்தீங்கன்னா நுரையீரல், எலும்புகள், மண்ணீரல், தோல், மூளை, இது எல்லாமே அடிக்கடி பாதிக்கப்படுது. அப்போ கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். ஆறாவது கேள்வி, சுமார் 85% புற்றுநோய்கள் எவ்வகையை சார்ந்தவை? எந்த டைப்பை சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. 85% புற்றுநோய் எந்த வகையை சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. விடை கார்சினோமா அப்படிங்கிற டைப்பை சார்ந்தது. 85% புற்றுநோய்கள் கார்சினோமா டைப்புக்குள்ளே வருது. ஏழாவது கேள்வி, இணைப்பு மற்றும் தசை திசுக்களில் உருவாகும் புற்றுநோய் எந்த வகையை சார்ந்தது? இணைப்பு திசு மற்றும் தசை திசு இந்த ரெண்டுலேயும் புற்றுநோய் வந்தால் அது எந்த டைப்பான புற்றுநோய் வகைன்னு கேட்டிருக்காங்க. விடை சார்கோமா டைப்புங்க. சார்கோமா, சரிங்களா? சார்கோமா இது எந்த டைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எலும்பு, குருத்தெலும்பு, தசை நாணு, அடிப்போஸ் திசு இங்கே எல்லாம் உருவானா அதைத்தான் இந்த சார்கோமா டைப்புன்னு சொல்கிறாங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, இரத்த புற்றுநோய் என அழைக்கப்படுவது எது? இரத்த புற்றுநோய் என அழைக்கப்படுவது எது? விடை லியூகேமியா. லியூகேமியா டைப்பு தான் வந்து இரத்த புற்றுநோய் என அழைக்கப்படுது. ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, இரத்த புற்றுநோய் 15 வயதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. காரணம், எலும்பு மஜ்ஜை மற்றும் நிணநீர் முடிச்சுகளில் இரத்த வெள்ளையணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. ஸோ இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான பதில் கூற்று தவறு, காரணம் சரி. கூற்று தவறு, காரணம் சரி. அதாவது இரத்த புற்றுநோய் அப்படின்னா இரத்த வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிறது, சரிங்களா? வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிரும். அது எங்கே அதிகமாகும்னா எலும்பு மஜ்ஜையில் அதிகமாகும், நிணநீர் முடிச்சுகள் அதிகமாகும். அப்போ காரணம் சரிதான். ஆனால் கூற்றில் என்ன தப்புன்னா, இரத்த புற்றுநோய் 15 வயதுக்கு குறைவான குழந்தைகள், சரிங்களா? அதிகமான குழந்தைகள் கிடையாது, குறைவான வயது கொண்ட குழந்தைகள் அவங்களுக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கூற்று தவறாக இருக்குது, காரணம் சரியாக இருக்குது. அடுத்து 10வது கேள்வி, புற்றுநோயை உருவாக்கும் காரணிகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன?
புற்றுநோயை உருவாக்கும் காரணிகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? விடை கார்சினோஜென்கள் என்று அழைக்கப்படுகின்றன. புற்றுநோயை உருவாக்கும் காரணி எந்த காரணியாக இருந்தாலும் அதை கார்சினோஜென்கள்னு சொல்கிறாங்க. அடுத்து 11வது கேள்வி, கீமோதெரப்பி என்ற சிகிச்சை எதனுடன் தொடர்புடையது? இது வேதி மருந்து சிகிச்சைங்க, கீமோதெரப்பி. இது எதோடு தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. விடை புற்றுநோயோடு தொடர்புடையது. கீமோதெரபி இது புற்றுநோயோடு தொடர்புடையது. 12வது கேள்வி, நிணநீர் முடிச்சுகள் மற்றும் மண்ணீரலை தாக்கும் புற்றுநோய் வகை. நிணநீர் முடிச்சு மற்றும் மண்ணீரலை தாக்கும் புற்றுநோய் வகை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் லிம்போமா டைப்பு. சரிங்களா? அதாவது நிணநீர் முடிச்சு மண்ணீரல் இந்த ரெண்டையும் தாக்குனா அந்த புற்றுநோய் வகைக்கு லிம்போமா அப்படின்னு பேருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், புற்றுநோயை பற்றி நம்ம 12 கேள்வியில் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம எய்ட்ஸ் அப்படிங்கிற டாப்பிக்கை பார்க்கலாம். உலக எய்ட்ஸ் தினம் கொண்டாடப்படும் நாள். உலக எய்ட்ஸ் தினம், அதாவது உலக எய்ட்ஸ் தடுப்பு தினம். சரிங்களா? விடை டிசம்பர் 1. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இல்லைன்னா தெரிஞ்சுக்கோங்க. டிசம்பர் 1 தான் உலக எய்ட்ஸ் தடுப்பு தினம். 14வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, டாக்டர் சுனிதி சால்மோன் குழுவினர் 1985 இந்தியாவில் முதன் முதலில் HIV தொற்றுக்கான ஆதாரத்தை ஆவணப்படுத்தினார்கள். காரணம், இந்தியாவின் முதல் எய்ட்ஸ் நோயாளி சென்னையை சார்ந்தவர். இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். இந்தியாவுடைய முதல் எய்ட்ஸ் நோயாளி சென்னையை சார்ந்தவர். அதை கண்டுபிடிச்சவங்க யார் அப்படின்னா டாக்டர் சுனிதி சால்மோன் குழுவினர். இந்தியாவில் எய்ட்ஸ் நோயை பற்றி ஆராய்ச்சி மேற்கொண்ட முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். அப்படி கூட கேள்வி வரலாம். எய்ட்ஸ் நோயை பற்றி ஆராய்ச்சி செய்த முன்னோடி யாருன்னு கேட்கலாம், சுனிதி சால்மோன். 15வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று, HIV உடல் திரவங்கள் மற்றும் இரத்த தொடர்பின் மூலம் பரவுகிறது. காரணம், இது மனித உடலில் உள்ள லிம்போசைட்டுகளை தாக்கி நோய் தொற்றை ஏற்படுத்துகிறது. இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது HIV எப்படி பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா, உடல் திரவங்கள் மற்றும் இரத்த தொடர்பு மூலமாக தான் ஒருத்தர்கிட்டருந்து இன்னொருத்தருக்கு பரவுது. அது பரவி என்ன பாதிப்பை ஏற்படுத்துதுன்னா, மனித உடம்புல இருக்கிற லிம்போசைட் அதை தாக்கி நோயை உருவாக்குது. அப்போ கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும்.
16வது கேள்வி, HIV பற்றிய கூற்றுகளை காண்க. கூற்று 1, கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, HIV வைரஸை கண்டறிய எலைசா சோதனையை பயன்படுத்தலாம். கூற்று 2, HIV நோயை உறுதிப்படுத்த வெஸ்டர்ன் பிளாட் சோதனை செய்யலாம். இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று 1, 2 இரண்டுமே சரிதான். அதாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எலைசா டெஸ்ட் பண்ணால் போதும். உறுதிப்படுத்தணும், அதாவது கன்ஃபார்மாக அப்படின்னு உறுதிப்படுத்தணும்னா வெஸ்டர்ன் பிளான்ட் இந்த சோதனையை தான் நம்ம பண்ணணும். ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அப்படி டைரெக்டாக கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து 17வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. 2 கூற்று கொடுத்துருக்காங்க, அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. இது சரியாங்கிறத நம்ம சொல்லணும். எய்ட்ஸ் இதனுடைய விளக்கம் acquired immuno deficiency syndrome. ELISA இதனுடைய விளக்கம் என்சைம் லிங்க்டு இம்யூனோ சார்பன்ட் அசை. இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று 1, 2 இரண்டுமே சரிதான். அதாவது சரியான விளக்கம் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்படியும் கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதாவது எலிசா என்பதன் விளக்கம் என்ன அல்லது விரிவாக்கம் என்ன அப்படின்னு அவங்களே கூட 4 ஆப்ஷனில் வந்து மாற்றி மாற்றி கேட்கலாம். ஸோ இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 18வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுக்களை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, HIV நோய்க்கான வைரஸ் அமெரிக்க ஐக்கிய நாட்டில் உள்ள தேசிய நல ஆய்வு மையத்தில் பிரித்தெடுக்கப்பட்டது. காரணம், அமெரிக்காவின் ராபர்ட் கேலோ மற்றும் பாரிஸ் நாட்டின் லுக் மாண்டகினியர் எய்ட்ஸ் நோய்க்கான வைரஸை பிரித்து எடுத்தனர். இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். அதாவது எய்ட்ஸ் அந்த வைரஸை வந்து ஃபஸ்ட்டு பிரித்து எடுத்தது யாருன்னா அமெரிக்காவுடைய ராபர்ட் கேலோ அப்படிங்கிறவரும் பாரிஸ் நாட்டில் இருக்கிற லுக் மாண்டகினியர் அப்படிங்கிறவரும், இந்த 2 பேரும் சேர்ந்து தான் பிரித்து எடுத்தாங்க. எங்கே பிரித்து எடுத்தாங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாட்டில் இருக்கிற தேசிய நல ஆய்வு மையம், அங்கே தான் பிரித்து எடுத்தாங்க. அப்போ இரண்டுமே சரிதான், சரியான விளக்கம்தான். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு இன்னும் லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. அடுத்து என்ன டாபிக் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நிறைய பேர் என்ன டாப்பிக்கை கேட்குறீங்களோ அந்த டாப்பிக்கை அடுத்து நம்ம எடுத்த உடனே வீடியோவை ரெடி பண்ணி போட்டுடலாம், சரிங்களா? ஸோ அதிகமான பேர் என்ன டாப்பிக்கை கேட்குறீங்களோ அதை அடுத்த டாப்பிக்காக உடனே ரெடி பண்ணி வீடியோவை போட்டுடலாம். ஸோ என்ன டாபிக் வேணுங்கிறத கமெண்ட்டில் போட்டு விடுங்க. 19வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, HIV எனப்படுவது ஒரு RNAவை மரபு பொருளாக கொண்ட கிளைகோ புரதத்தால் சூழப்பட்ட ஒரு வகையான ரெட்ரோ வைரஸ் ஆகும். காரணம், இது ஆன்டிபாடிகளை உருவாக்கும் CD4 மற்றும் T அப்படிங்கிற உதவும் செல்களை உருவாக்கும் லிம்போசைடுகளை குறைக்கிறது.
இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது பார்த்தீங்கன்னா ஹெச்ஐவி வைரஸ் அப்படிங்கிறது ஒரு ரெட்ரோ வைரஸ். அதுக்குள்ளே என்ன இருக்கும்னா ஆர்என்ஏ தான் இருக்கும். சரிங்களா? வைரஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று டிஎன்ஏ வச்சுருக்கோம், இன்னொன்று ஆர்என்ஏ வச்சுருக்கோம். ஆர்என்ஏ இருந்தால் அதை ரெட்ரோ வைரஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து கிளைக்கோ அப்படிங்கிற புரதத்தால் சொல்லப்பட்டிருக்கும். சரி, இது என்ன வேலையை பார்க்கும்னா ஒரு மனுஷன் உடம்புலேருந்து இன்னொருத்தன் உடம்புக்கு போன உடனே அவங்க உடம்புல இருக்கிற ஆன்டிபாடிகளை உருவாக்கக்கூடிய CD4 அப்படிங்கிற செல்களையும் அதுக்கு உதவக்கூடிய டி அப்படிங்கிற செல்களையும் அழிச்சிரும். அதை அழிக்கிறதுனால லிம்போசைடு எண்ணிக்கை குறையும். அதாவது இரத்த வெள்ளை அணுக்கள் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய எண்ணிக்கை குறைய ஆரம்பிக்கும். அதைத்தான் நம்ம எய்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ இரண்டுமே சரிதான், சரியான விளக்கம்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 19 கேள்வியை பார்த்துட்டோம். இந்த வீடியோவை இன்னும் 2-3 முறை போட்டு பார்த்தீங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே மனசில் பதிஞ்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.